சிவாய மகா முப்போதும் திரிமேனி தீண்டும் ஆதி செய்வர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி தோன்றல் அடியாருக்கு அடியேன் திருவான்மையூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது பொதுவாகவே ராகு கேதுவை பார்த்திங்க அப்படின்னாங்க பதினெட்டு வருடங்கள் பொதுவாகவே ராகு கேதுவை பார்த்திங்க அப்படின்னாங்க பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சியானது நடைபெறும் இந்த ராகுவும் கேதுவும் யார் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் ராகு கேது அப்படிங்கிறவர் வந்து சிம்ஹிகா அப்படிங்கிற ஒரு அரக்கிக்கு பிறந்த இரட்டை குழந்தைகள் அவங்க அந்த இரட்டை குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேரும் மகாவிஷ்ணுவானவர் மோகினி அவதாரம் எடுத்து அமிர்தத்தையும் அதே போல் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பிரித்து கொடுக்கும்படியாக செய்து கொண்டிருக்கும் படியில் அந்த ராகுவும் கேதுவும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து நமக்கு வழங்கக்கூடிய இந்த அமிர்தமானது அமிர்தம் அல்ல அதனால் நாமளும் தேவர்களினுடைய வரிசையில் போய் தான் நம்மளுக்கு அமிர்தம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் தேவர்களுடன் போய் அவர்கள் உட்காருகிறார்கள் இருவரும் இருவரும் அந்த அமிர்தத்தை மோகினியிடம் வாங்கி பருகிறார்கள் பருகின உடனே தான் வந்து சூரியன் வந்து என்ன சொல்லுகிறார் அப்படின்னா இவர்கள் வந்து ராகு கேது இவர்கள் வந்து அசுரர்கள் அப்படின்னு சொல்கிறார் அது சொன்ன உடனே வந்து மகாவிஷ்ணு என்ன செய்கிறார் தன்னிடம் இருக்கக்கூடிய சக்கராயுதத்தால் ரெண்டு பேரையும் சம்ஹாரம் செய்கிறார் ரெண்டு பேரையும் சம்ஹாரம் செய்தாலும் கூட அவங்ககிட்ட அவங்க குடித்த அந்த அமிரத்துவம் அமிர்தமானது உடலில் இருக்கிறதுனால அவங்க வந்து சாகலை அப்போது இருவர்களினுடைய தலையும் அப்படியே துடித்து கொண்டிருக்கும்போது என்ன ஆகுதுன்னா பாம்பு ஒரு ஒரு நபர் பாம்பின் சொரூபம் இன்னொரு சிறுபர் மனித உடலின் சொரூபம் அப்போது அந்த பாம்பு தலையானது மனித உடலில் ஒட்டுகிறது மனித தலையானது பாம்பு உடலில் ஒட்டுகிறது அப்படி துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மாறி ஒட்டிடுது தலை மாறிடுது அப்படி தலை மாறி போது என்ன ஆகுதுன்னா அவர்கள் குடித்த அமிர்தமானது அவங்களுக்கு சாகா வரத்தை உண்டு பண்ணி மறுபடியும் அவர்களுக்கு உணர் ஜென்மத்தை வழங்குகிறது அதனால தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராகுக்கு தலை இருக்கும் ஆனால் உடல் பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு உடல் இருக்கும் கேதுவுக்கு பார்த்தோம்னா பாம்பு தலை இருக்கும் மனித உடல் இருக்கும் நவகிரகத்தில் இந்த ராகுவும் கேதுவும் மிக மிக முக்கியமான கிரகங்கள் ஒவ்வொரு நாளுக்கும் இந்த மாதிரி கிரகத்தில் அந்த சூரியனுக்கும் ஒவ்வொரு நாள் இருக்கிற மாதிரி ராகுவுக்கும் கேதுவுக்கும் நாட்கள் இருக்கிறது எப்படின்னா அதில் வரக்கூடிய ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறது தான் அவங்களுக்குள்ளான காலம் எப்படின்னு கேதுங்கிறது ஒரு முக்கியமான கிரகம் இப்போது இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுலேருந்து செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கேது அதே இடத்துல இருந்து கேது பகவான் சிம்மத்திலையும் ராகு பகவான் கும்பத்திலையும் இருந்து அனுகிரகம் அதனால் பலாபலன்கள் நமக்கு எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம் சிவாய நமகா தனுசு ராசி ஆகிய உங்களுக்கு இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி எந்த மாதிரியான பலன்கள் எந்த மாதிரியான ஒரு கவனமாக இருக்கணும் எந்த மாதிரியான விஷயத்திலலாம் நீங்கள் நல்ல ஒரு நேர்த்தியான வகையான செயல்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிறத கவனமாக கேளுங்க முதல் விஷயம் ராகு பகவான் உங்களுடைய நாலாம் பாவத்தில் இருந்தாருங்க இப்போது அவர் மூணாம் பாவத்துக்கு வந்துட்டார் அதே மாதிரி தான் கேது பகவான் பத்தாம் இடத்துல இருந்தார் இப்போது ஒம்போதாம் பாவத்துக்கு வந்துட்டார் இதில் ஒன்பதில் இருக்கக்கூடிய கேது ஒரு நல்ல ப்ளஸ் உங்களுக்கு மூணில் இருக்கக்கூடிய ராகு கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் இப்போது முதல்ல கேதுவை பற்றியும் பார்த்துருவோம் ஒன்பதுன்னா கேது இருக்காருங்க இந்த கேதுங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா ஞான மோக்ஷ காரகன் ஞான காரகன் அப்படிங்கிறது கேது ஒன்பதாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஒன்பதுக்கு வந்து நிறையா இருக்குது அதில் முக்கியமானது கேந்திரம் பண்ணிச்சிக்க கேந்திரம் கிடையாது முக்கியமானது மூலத்திரிகோணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த அமைப்பில் இப்போ வந்து கேது பகவான் அமர்றார் ஒன்பதில் கேது வந்து அதுவும் சூரியனாக மாறுகிறார் சூரியனினுடைய சாரத்தை வாங்குகிறார் சூரியனுடைய செயல்பாடுகள் என்னென்ன கிடைக்குமோ ஒன்பதில் சூரியன் இருந்தால் ஒரு நபருக்கு என்னென்ன அமோகமோ என்னென்ன வளர்ச்சியோ அதையெல்லாம் இப்போது கேது உங்களுக்கு சற்றேற குறைய பார்த்தீங்கன்னா பதினெட்டு மாதம் தரப்போகிறாருங்க உங்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா அவருடைய சாரம் முதல்ல சூரியன் சாரம் அடுத்தது சுக்கரனினுடைய ஸ்தாலம் அடுத்தது சுயசாரம் இந்த சுக்கரஸ்தானம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு சுக்கர தசை ஒரு பிரயோஜனமே அல்லாத தசைன்னே சொல்லிடலாம் பாருங்கள் சுக்கர தசை அள்ளி கொடுக்குது தசை அட்டிகிரியா அவனுக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க எல்லோரும் நீங்கள் இந்த வார்த்தையை நிறைய கேட்டிருப்பீங்க திடீர்னு ஒரு ஆள் பெரிய ஆள் ஆயிட்டாங்க பாருங்கள் சுக்கரதை அட்டிகிரியாக அவருக்கு அப்படின்னு பாருங்கள் ஏன்னா இந்த சுக்கர தசை திடீர் லாபத்தை கொடுக்கும் ஆனால் இந்த சுக்கர தசையை கவனிச்சிங்கன்னா முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே வந்தால் தான் யோகம் அந்த தசை முப்பது வயசுக்கு கம்மி வந்தால் தோஷம் முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்தால் யோகம் முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு குறைவாக வந்தால் தோஷம் ஏன்னா அது குட்டி சுக்கரன் பிரயோஜனமற்றது குடும்பத்தில் பிரிவினைகளை கொடுக்கும் இது ஒரு பக்கம் இதெல்லாம் வந்து சிறு வயசுலயே நடந்திருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு கெட்ட பாத்தீங்கன்னா ஒன்னு அஞ்சு வயசு பத்து வயசுல இருந்து இல்லனா இருபது வயசுக்குள்ளேயே எல்லா சுக்கிரதசையும் முடிஞ்சிருக்கும் உங்களுக்கு அப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிலருக்கு மட்டும் காலம் கடந்து நூறு வயசுல வரும் ஒண்ணு சின்ன வயசுல வந்துடும் அல்லது காலங்கடந்து நூறு வயசுக்கு மேலே வரும் ஆக சுக்கரதை புரோஜனம் கிடையாது உங்களுக்கு ஆனால் இந்த சுக்கரனை ஆக்டிவேட் பண்ணணும்னா என்னன்னா கேது சுக்கரனின் சாரத்தில் போகணும் நல்ல இடத்தில் இருக்கணும் அப்படி இருந்தால் அது உங்களுக்கு யோகம் அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னாங்க இப்போ கேது பகவான் சுக்கர சாரத்தில் ஒன்பதாம் பாவத்தில் போகிறார் அப்போது ஒன்பதிலே சுக்கரன் இருந்து உங்களுக்கு சுக்கர தசை நடந்தால் என்ன பலன் நல்ல பலன் இல்லையா நல்ல யோகம் கிடைக்கும் இல்லையா சுக்கர தசை கிடைச்சா ஒரு நல்ல மாற்றம் தானே பணம் காசுகள் கையிலே புரலும் தானே அப்படியான ஒரு யோகத்தை இப்போது கேது உங்களுக்கு வழங்க போறார் தனுசு ராசிக்காரங்களுக்கு முதல்ல ஒரு நல்ல விஷயம் அது தனுசு ராசிக்கு அப்புறம் கேதுவினுடைய பார்வையை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் பாவத்தை பார்க்கறாரு அதே மாதிரி உங்களுடைய பதினொன்றாம் பாவத்தையும் பார்க்கறாரு இதை ரெண்டு விதமாக மாற்றிக்கணும் முதல்ல அந்த ஏழாம் பாவத்தை பார்க்குறதுங்கிறது ஒரு நல்ல அமைப்பு அது வந்து உங்களுக்கு தொழில் மாற்று தொழில் கொடுக்கறது அப்புறம் உங்களுடைய மனைவிக்கு நல்ல உங்களுடைய கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ நல்ல யோகத்தை தருவதுன்னு நல்ல விஷயங்களை வழங்கும் அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கூட்டு தொழில் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கும் நல்ல பலனை கொடுக்கும் திருமணம் ஆகாமல் இருக்கிறக தனுசு ராசிக்காரங்க ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கு அப்படி அவங்க இருக்கிறவங்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்கும் இது ஒரு அமைப்பு பதினோராம் பாவத்தை பார்க்கக்கூடிய கேது இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா வெளிநாடு செல்லுவதற்கான யோகத்தை கொடுக்கும் கடல் கடந்து போவதற்கான யோகத்தை உண்டாக்கும் ரொம்ப நாளாக நீங்கள் செய்து முடிக்காமல் விட்ட விட்டகுறை தொட்ட குறையாக இருக்கக்கூடிய சில விஷயம் அது படிப்பாக இருக்கலாம் அல்லது பிஸ்னஸாக இருக்கலாம் அல்லது நபர்களினுடைய பழக்க வழக்கமாக இருக்கலாம் அல்லது வேறு எதுவாவது ஒரு வஸ்துவாக இருக்கலாம் ரொம்ப நாளாக படிக்காமல் இருக்கீங்கன்னா அதை படித்து முடிப்பீங்க எல்லாம் புரிஞ்சிங்க ரொம்ப நாளாக இதை படித்தீங்கன்னா நான் ஆடான் ஆகும் நான் நல்லா ஒரு அப்கிரேட் ஆகவேன் வாழ்க்கையில் முன்னேறுவேன் ஆனால் படிக்காமல் இருக்கேன் வயசாகிடுச்சி கவலையை படாங்க இந்த காலத்தில் படிப்பீங்க அல்லது ஏதோ ஒரு இடத்த வாங்கி போட்டிங்க அதை இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் இருக்கீங்க இல்லை அதோடலேருந்து ஒரு விஷயத்தை செய்ய முடியல ஒரு கடன் கொடுத்தீங்க அதை வச்சு எதோ திரும்ப வாங்காமல் இருக்கீங்க அது பணமாக இருக்குது பொருளாக இருக்குது அல்லது இடமாக இருக்குது அது சரியானபடி இல்லைன்னா அதை செய்து முடிப்பீங்க இது மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா அதை செய்து முடிப்பீங்க இது ஒரு நல்ல பலன் அப்புறம் கேது பகவான தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் பாகத்தில் இருக்கார் ஒரு தேவையற்ற இடமாற்றத்தை கொடுப்பாரு அதே போல் சொந்த வீட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டிய சூழ்நிலையை சில பேருக்கு உருவாக்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது சிலருக்கு சொந்த வீடு இல்லாமல் இருக்கிறவங்கள சொந்த வீட்டில் கொண்டு கொடுத்தனம் பண்ணி கொடுத்தனம் அமர்த்துவதற்கும் ராகு ராகு பகவான் உருவாக்குவார் அதே போல் சிலருக்கு கடன்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கடன் கொடுக்கல் வாங்கல தனுசு ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது குரு பகவானை வழிபாடு செய்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை தரும் சிவாய நமகா